எல்லாருக்கும் வணக்கம்ங்க. ஆக்சுவலி நாங்க வந்து காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே ஒண்ணா சேர்ந்துருக்கிறோம். அதாவது நாளைக்கு ட்ரிப்பு போறதுக்கு வந்து இன்னைக்கு நைட் உட்காந்து பிளான் பண்ணிட்டு இருக்கிறோம். நெக்ஸ்ட் த்ரீ டேஸ் வந்து எங்கெங்க போக போறோங்கிற டிஸ்கஷன் தான் என்னுடைய நண்பர்களோட போயிட்டு இருக்குது. நாங்க எல்லாருமே அவங்கவுங்க ஊர்ல இருந்தெல்லாம் வந்து பிளான் பண்ணிட்டு எல்லாரும் சென்னை, பொள்ளாச்சி, கோயம்புத்தூர், பெங்களூர்ல இருந்தெல்லாம் எல்லாருமே வந்து இங்க என் ஃப்ரெண்டு விஷ்ணு வீட்டுல வந்து அசம்பிள் ஆயாச்சு. இதுக்கப்புறம் தான் நாங்க வந்து அடுத்த த்ரீ டேஸ் எங்கெங்க போக போறோங்கிற அப்படிங்கிற பிளானிங்கே போக போகுது. ஸோ என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். Okay, let's go guys.
எடிட்டிங்ல கேட்க போது.
Hello boys.
சரி சொல்லுங்க, நாளைக்கு எங்க போக போறோம், என்ன பண்ண போறோம்?
நாளைக்கு போறது மூணாறு, பத்து பேரும் கோளாறு.
சிரிப்பு
டேய் அதெல்லாம்
பேர் சொல்ல வேணாம்.
சரி சொல்லுங்க.
நீ வந்து விஷ்ணு ஃபாஸ்டா பேசல, அந்த மாதிரி யார் பேசுறா நீ?
டேய் நான் எங்கடா ஃபாஸ்டா?
பட் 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 சரி, பிளான் என்னன்னா
இவனுக்கு என்ன தெரியும்? பட் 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 பட்
உனக்கு என்ன தெரியும்?
ஏய் சரிடா, ஃபர்ஸ்ட் ட்ரிப் ஆர்கனைசர்
உனக்கு ட்ரிப்பா என்ன யாரா?
உனக்கு என்ன தெரியும்?
ஏய் இல்லடா, ஒண்ணும் இல்ல, நான் டிரைவர்கிட்ட பேசிட்டேன். டிரைவர் வந்து கொஞ்சம் தெரிஞ்சவங்க ஆளு வர சொன்னனால அவரே வரேன்னு சொல்லி சொல்லிட்டாரு. நாளைக்கு காலைல நாலு மணிக்கு நாளைக்கு காலைல நாலு மணிக்கு திருநெல்வேலி தேர்ட் ஸ்டாப்ல வண்டி வந்துடும். வந்தோடனே ரெஃப்ரெஷ் ஆகி கிளம்புறோம்ல. இங்க இருந்து நேரா வண்டி எடுத்து சுருளி ஃபால்ஸ் ஃபர்ஸ்ட்.
சின்ன சொல்லியா பெரிய சொல்லியா?
சின்ன சுருளி, சின்ன சுருளி பெரிய சுருளி ரெண்டு இருக்கு. அவனுக்கு அவனுக்கு சுருளி இருக்குன்னே நான் சொல்லி தான் தெரியும்.
ஆமா இருக்குடா. டேய் நான் போயிருக்கேன்டா டேய். டேய் பெண் டேய் நான்
யாரோ ஒரு பேசுறேன்.
ஏய் போற வழியில வேற ஏதோ ஃபால்ஸ் இருக்குன்னாங்க. ஏதோ கேல ஆரம்பிச்சு, சுருளி இல்ல கேல ஆரம்பிச்சு
கேவா
குற்றாலம்.
குற்றாலம் ஆமா இருக்கு. அங்க ரெண்டு ஃபால்ஸ் இருக்கு.
வெளிய போய் நான் பேசுறேன், கூப்பிடுறேன்.
குற்றாலம் எங்கடா
சின்ன சுருளி ஒண்ணு இருக்கு. சின்ன சுருளியா அது பக்கத்துல வந்து கும்பக்கரை.
கும்பக்கரையா?
எங்க ஆபீஸ்ல
டேய் நல்லாவே நல்லாவே இருக்கா?
கும்பக்கரை.
உட்கார்ந்து குளிக்கிற ஆமா, ஆனா ஹைட்.
கும்பக்கரை. உட்கார்ந்து குளிக்கிற மாதிரியா?
ஏய் சரி, ஆனா எனக்கு உண்மையா உண்மையாவே ஆக்சுவலி நெக்ஸ்ட் த்ரீ டேஸ் பிளானே பண்ணல.
மூணாறு கிட்டக்கா
ஒரு ஆளா பேசுனா ஒண்ணும் கேட்க மாட்டேங்குது. ஆமா உண்மையிலே பிளான் பண்ணல.
எங்க ஆபீஸ்ல கேரளா இல்ல எங்க ஆபீஸ்ல கேரளா காரங்க இருக்காங்க.
ஏய் சஃபி ஏதோ சொல்லுவாங்க.
சொன்னேன் மூணார் போறதுட்டு போற வழியில ஹில் ஃபோர்ட்னு ஒரு அண்டர்ரேட்டட் ஏரியா.
ம்.
லொகேஷன்
உங்க மாமா சொன்னாரா?
மாமா கிடையாது, ஆபீஸ்ல வேலை பாக்குற ஒருத்தர். ஹில் ஃபோர்ட்
என்ன சொன்னாரு?
எங்க இருக்காமா?
அது வந்து பே பண்ணி இது எடுத்துட்டு போறோம்.
மூணாறு கிட்டக்க தான் இருக்கான். மேப்ல
ஏய் அது வந்து இப்ப மூணாறு ஓகேடா.
ஏய், ரூம் லொகேஷன்
ஏய் நீ நோட் பண்ணிக்கடா.
மூணாறுல இருந்து கிட்டக்க தான் எல்லாமே.
சஃபி ஒன்னு பாயிண்ட் சொல்லியிருக்கேன்.
அமுச்சு விட்டாரா இல்லையாடா? தெரியலனா அவர் அமுச்சு
பாயிண்ட்
ஏய், இல்ல நான் அந்த இடம் எங்க இருந்து
விட்டாரா இல்லையா?
என்ன பாயிண்ட்?
பாக்குறேன்.
ஏய் என்னது ஹில்
அந்த பாயிண்ட்
லொகேஷன் அமுச்சு விட்டாரா இல்லையா?
ஃபோர்ட்டா?
ரூம் லொகேஷன்
ஹில் ஃபோர்ட்
ரூம் லொகேஷன்லாம் இருக்குடா, பார்த்து சொல்லு.
சரி, இது ரெஃபரன்ஸா போட்டுக்கலாமா?
நடுவுல இருக்கா என்னன்னு பாரு. சுத்தி தான் நம்ம பார்க்கணும். நீ பாட்டு அங்க எண்பது கிலோமீட்டர் நூறு கிலோமீட்டர் தள்ளி தள்ளி
சிரிக்கிற
டேய் அதெல்லாம் அப்புறம் விளாக்ல பயந்துருவாங்கடா.
பார்த்தோம்னா
இவன் ஃபேஸ் தெரிய மாட்டேங்குதுங்கிறா.
தள்ளு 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 தள்ளுன்றேன். ஐயா நான் உங்க ஃபேனியா, ஐயா நான் உங்க ஃபேனியான்றேன்.
ஏய்
அப்படியே கையை உடைக்கியா தள்ளுறா அப்படின்னு.
அது பேட்டை, அது என்னது ஏதோ பேட்டையில சொல்லி ஸ்கிரீன் விலகணும்னு நீட்டா பேச ஆரம்பிச்சா.
ஏய் சரிடா, உண்மையாவே இப்ப பிளான்லாம் இன்னைக்கே முடிச்சு விடுங்க.
புதுப்பேட்டை.
இப்ப எனக்கு காலைல
அதான்டா.
டேய் ஒரே ஒரு பிளான் தான், வேன்ல உட்காடுறோம், எங்க கூட்டு போய் நிப்பாட்டுவாங்க,
நாலு மணிக்கு வண்டி வர போகுது. இப்போ உட்காந்து பிளான் பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஏய் இதான் பிளானு.
அவங்ககிட்டே சொல்லிடுவோம் பேசாம உங்களுக்கு.
போற வழியில ஃபர்ஸ்ட் ஃபால்ஸ்
அவன்
டேய் அவ
போறோம்.
சொல்றான் கார் துப்புறேன்.
அவ
என்ன போதும் சிரிக்கிறாங்க
ஃபால்ஸ் போயிட்டு
வண்டிக்காரருக்கே யாராச்சும் தெரியுமா கேட்க சொல்றா டூரிஸ்ட் பஸ்.
அவர்கிட்ட கேட்டேன், அவர் என்ன என்ன இப்ப இப்படி சொல்லிக்கிறீங்க?
டேய் வேணாம்டா டேய்.
அவரு சிரிக்கிறாரு.
அவர் மூணாறு போய் வழி தெரியலன்றாரா?
சிரிக்கிற என்னண்ணா எவ்வளவு சொல்றீங்க? ஒண்ணும் பண்ண முடியாது.
இருக்குடா, மூணாறு பக்கத்துல ஹில் ஃபோர்ட் இருக்குடா.
அதான் போற வழியில, மதுரையில இருந்து போற வழியில பாரு. ஃபர்ஸ்ட் நீ என்ன பண்ற, மேப்ல இங்க இருந்து சின்ன சொல்லி போடு. சின்ன சொல்லிட்டு அது அந்த
ஆ சரி, தேர்ட் ஸ்டாப்
ரூம் போய் கூட பாத்து ஒண்ணும் பிரச்சனை இல்ல.
இல்லடா, போற வழியில சொல்றாங்கடா அவன். போற வழியில
இல்ல, இல்ல, கிட்டக்க
நம்ம குளிச்சு ரூம் தான் போறோம்.
சரி, செக்கின் எத்தனை மணி?
இல்லடா, ஒரு நிமிஷம். நம்ம எப்ப போனாலும் குளிச்சு நம்ம ரூம் தான் போறோம். அங்க போயிட்டு நம்ம என்ன போயிட்டு மியூசியமோ இல்ல இதோ.
சரி, ஓகே.
ஏய், எல்லாம் கிட்டக்க நம்ம இங்க இருந்து பிளான் பண்ணிக்கணும்.
சரி, அது என்ன மூணாருக்கு முன்னாடி தான் இருக்கு.
ரூமே போற வழியில இருக்குன்னா ரூம்
சரி, இப்ப நம்ம ஓவராலா ஒரு பிளான் போடுறோம் தெரியுமா?
எவ்வளவு தூரம்? பக்கமா
டென் கிலோமீட்டர்ஸ்.
பேசுறா. சரி, எனக்கு தெரிஞ்சு ஐம்பது கிலோமீட்டர் தள்ளி இருக்க போன்னு நினைக்கிறேன்.
சரிடா, இப்ப அந்த ஓவராலா ஒரு அவுட்லைன் யாருக்கா தெரியுமா?
ஏய், எதுடா டுவெண்ட்டி
அவுட்லைன் அதான்டா. டேய்,
மூணாறுல இருந்து இங்க இருக்குடா.
நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் சொல்ற
இது
இல்ல இல்ல ஃபர்ஸ்ட் அந்த இடத்துல என்ன இருக்குன்னு
பிளான
நம்ம எல்லாம் டிஸ்கஸ் பண்ணி முடிச்சிருவோம்.
பாத்துருவோமா?
இல்ல, இல்ல,
முடிச்சுட்டு நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து டீடைல் எக்ஸ்பிளனேஷன் கொடுப்போம்.
ஏய் ஏய் பாத்துடா.
ஏ அது ஹில் ஸ்டேஷன், அதனால நம்ம டைம்லாம் இது பண்ண முடியாது.
டேய், ஒண்ணும் பிரச்சனை இல்ல.
டேய்
ஒரு அவுட்லைன் நான் சொல்றேன்.
ஏய் வாட்டரான்ற.
டேய் இல்லடா, ஒரு அவுட் டேய் ஒரு அவுட்லைன்.
கூட்டமா இருக்கும்டா.
எது கூட்டமா இருக்குமா?
டேய்
அதான்டா ஜாலி.
சீசன் டைம் தான்டா.
என்ன சீசன் சொல்லு?
அந்த ஜாலி இல்ல. நம்ம முனாக்கே போ ஞாபகம் இருக்கா? வண்டியில கார்ல நகராம
குணா கேளுங்க கிடையாரா?
அதை சொன்னா உன்ட்ட அதை காமெடி பண்றல இல்ல எடிட் தூக்கிடுவேல.
அவன் வர்ற என்ன சொன்னாலும் பாவம்டா டேய்.
இதெல்லாம் வராது இல்ல, இதெல்லாம் தூக்கி இந்த காமெடிலாம் வராது, எடுத்து போட்டு இருக்காங்க. என்னடா சொல்ல வந்தேன்? ஆஹ் அந்த மாதிரி டிராபிக்கா இருக்குன்னு சொல்ல வரேன்.
குணா கேவு
நம்ம இதுல போறோம், டூ வீலர்ல போக கூடாது.
இருக்காதுடா.
இறங்கி நடந்துருவோன்றியா?
அங்க போய் பைக் ரெண்ட்ல
இருக்காதுன்னா சந்தோஷம் தான். எனக்கு இருக்குண்ணா
ஓகே, Sadeesh Talks. இப்போ அவங்களோட வியூஸ்க்காக நம்ம விஷ்ணு ஒரு டைலாக்ஸ் ஒன்று சொல்ல போறாரு. எல்லாரும் ரெடியா கேட்க ரெடியா இருக்கீங்களா பாய்ஸ்? ஓகே.
உலகம் உலகம் விஷ்ணு உலகம்.
நீ யாராயிரு எவனாரு, நாங்க போறது மூணாறு.
என்னடா சிங்கி ஆகல, என்னடா பேசுறீங்க?
டேய், நம்ம குரூப் பேரே
திருப்பி ஒன் செகண்ட்.
ஆ
அதானே.
நீ யாராயிரு எவனாரு, நாங்க போறது மூணாறு.
நாங்க போறது
ஒரு மாதிரி இருக்கேடா.
ஏ ஏன்டா
டேய் ஒரு மாதிரி
காமெடி
இவருக்கு வெக்கப்படுற?
உனக்கு
ஏ கண்டென்ட்டா உன் யூடியூப் சேனல் ஏ கண்டென்ட்டா?
இதுதான்டா.
அதெல்லாம் எடிட் பண்ணி இதெல்லாம் அப்படியே போடுவியா?
ஆன் the flow.
நம்ம ஏதோ பேச சொல்றேன் பேசுறோம், நம்ம சும்மா தான் உட்காந்துருக்கோம்.
அதுக்காக அது இந்த
டேய் உலகம் சண்டை போறாங்கடா.
அடி
சரி, ஆளா ஒண்ணு சஃபி பேசு.
சரி.
சஃபி என்ன நீங்க பேசு.
ஐயா பைக்ல அப்ப அதை வச்ச மாதிரி விட நல்லா கடிச்சு எல்லாரும்
டேய், ஆ ஆமா.
சரி சஃபி,
பேசுறோம். நீ தூக்கி இங்கிட்ட வந்து டிர்னு
சரி சஃபி இரு, இப்ப இருடா.
போட்டு சொரிஞ்சுக்கு இருக்காங்க மைக் வச்சு
கிர் கிர்னு இருக்கேன்.
சரி, இப்ப இதுதான் கண்டென்ட்.
டர் டர்ன்னு தவிடு.
இப்ப மூணு நாள் நம்ம என்ன பண்ண போறோம்னு ஆளாளுக்கு ஒண்ணு ஒண்ணு சொல்லணும்.
வச்சு கண்டென்ட் மாறுது.
உங்களோட பிளான சொல்லுங்க, என்ன பண்ணலாம்?
நான் வந்திருக்கிறது நண்பர்களோட டைம் ஸ்பெண்ட் பண்றதுக்கு தான்.
பிளான போறது ரெண்டு பேரும் கொடுத்தா பண்ணாம நீங்க சொல்லுங்கன்றான்.
ஆ
என்ன சொன்ன?
இதுதான் வந்து இது வந்து செமினார் இருக்கும்.
ஆன்றான் அவன் பின்னாடி உட்கார்ந்து.
இல்ல, அவன் என்ன சொன்னான்?
ஏதோ பேசிக்கிட்டே பின்னாடி ஆன்றான்.
ஆண்டுக்கு
நான் வந்திருக்கிறது நண்பர்களோட டைம் ஸ்பெண்ட் பண்றதுதான்.
சரி சரி சரி,
டைம்ஸ் பண்றேன்
அந்த கேட்கலாம். டைம் ஸ்பெண்ட் விஷயம்.
டைம்ஸ் பண்றதுக்கு டைம்ஸ்.
இல்ல இல்ல இதை கட் பண்ணிடுறேன், கட்
ஏய்
இங்கிலீஷா?
பண்ணிடுறேன்.
இல்ல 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 இல்ல, நீ எல்லாரும் இங்கிலீஷ் இங்கிலீஷ்.
நான் வந்து
இங்க இங்கிலீஷ் தான் பேசணும்.
The reason why I'm here because I just want to be with my I just want to be with my friends because I miss my friends.
சரி, இன்டர்வியூலாம் எடுக்கல. நீ வந்து உன்னோட எக்ஸ்பெக்டேஷன் என்ன பிளான்?
ஏய், it was டா.
தனுஷ் மாதிரி ஆ yes yes same same.
Yes,
Yeah, yeah.
அதான் என்ன- என் நண்பர்களுக்காக தான் வந்தேன்.
Okay friends, I fine you also fine also.
friends கூட போறோம். எங்க போறோமோ இல்லையோ நண்பர்களோட மூணு நாள் ஃபுல்லா இருக்கிறோம், என்ஜாய் பண்றோம், வரோம்.
Fine also. ஃபைனான்ஸ் என்ன finance?
Today we are discuss
பாருடா, ஏய் அவன் பாரு, ஃப்ரெண்ட்ஸுக்காக தான் வந்துட்டேன்னு சொல்லிட்டான்டா.
I am suffering from ஃபீவர்.
மைக் மைக் நான் பிரஸ் தான்
ஃப்ரெண்ட்ஸுக்காக தான் வந்து எங்க போனாலும் எங்க வந்தாலும் சரி எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது,
எங்க போனாலும்
ஏன்ட்ட கேளுடா, என்ன கேளு.
ஃப்ரெண்ட்ஸோட குவாலிட்டி டைம் ஸ்பெண்ட் பண்ற அது போதும் அப்படிங்கிறான்.
ஏன்ட்ட ஏ- ஏன்ட்ட கேளு.
சரி, அஹ் நிதிஷ்
கிட்ட வச்சா
ஏய், நீங்க
ஆ வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
ரொம்ப கேக்குதுடா, கிட்ட வச்சா ரொம்ப கேக்குது, தள்ளி வச்சு பேசு.
என்ன என்ன பண்றாங்கடா?
சரி, நீ பேசு.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
ஆ வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
சரி பேசு.
என்ன பேசுற? வாழ்த்துக்கள்.
இப்ப மூணு நாள் நம்ம என்ன பண்ண போறோம், உனக்கு என்ன தெரியும்?
இல்ல இல்ல சாரி,
காமெடியை விடுங்க, சீரியஸா டிஸ்கஸ் பண்ணுவோம்.
டேய் உண்மைதான்,
சீரியஸா நான் கேக்குறேன், என்ன ப-
அவங்களுக்கு என்னடா தெரியும்?
எனக்கு என்ன தெரியும்?
யூடியூப் சேனல் எடுத்து பாருங்கடா, என்னடா தெரியும்?
இல்லடா, என்ன தெரியும்னா அந்த மூணு நாள் நம்ம பிளான்
சுருளி சுருளி ஃபால்ஸ்
உண்மையா பிளான் பண்ணலையா?
சொல்லு.
சீரியஸா பிளான் பண்ணல.
குரூப்ல வந்து இவ்வளவு நாள்
என் என் பக்கத்துல பிரவுன் சட்டை போட்டு குட்டையா கருப்பு
டேய் அவன்
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் சொல்றேன் கேளு,
கரடி மீச வளர்த்த மாதிரி உட்கார்ந்து.
கருப்பாவா தடிச்சு சொல்றியா நீ?
கருப்பாவா யாரடா சொல்ற?
ஒரு நிமிஷம் சொல்றேன் கேளு.
சேனல் ஓனராடா?
இல்லடா, மூணு நாள் வந்து மூணு நாளுக்கு ரெண்டு வாரம் நீங்க ஃபுல்லா நீங்க பிளான் பண்ணீங்க, குரூப்ல டிஸ்கஸ்
சதீஷ் டாக்ஸாடா?
நாங்க
பண்ணீங்க
யாரு பிளான் பண்ணா?
கிடையாதுடா, தனியா பிளான் பண்ண வேண்டாவே.
டிஸ்கஸ் பண்ணீங்க டிஸ்கஸ் பண்ணீங்க.
டேய் இவங்க போட்டது உருப்படியா ஒரே பேர் வந்து கொடுகுமலை ஒரு நாள் ட்ரிப்.
கொடூர மலையா?
அப்புறம் கொடுகுமலை
கொடூர மண்டை
கொழுகுமலை கொழுகுமலை. ஆமா
கொடுகுமலை தான்டா அது.
கொடூரமா.
ஏய், கொடூர மலை கோண மண்டனுக்கு இருக்காங்க.
ஏ அது ஒன் டே ஃபுல்லா, ஏ அந்த ஒன் டே ஃபுல்லா கவர் ஆயிரும்ல ட்ரெக்கிங்னு
சரி லிசன், சரி
கோலம் டேய்.
சொல்லிட்டு.
சரி ஓகே லிசன், ஒரு நிமிஷம் இருங்க. இப்போ நான் ஓவரால் ஒரு அவுட்லைன் சொல்றேன், அதுக்கப்புறம் நம்ம இடையில இடையில நம்ம வந்து ஒரு ஒரு பிளேஸ் நம்ம இன்க்ளூட் பண்ணிடுவோம்.
அதை தாண்டா வந்துடும் சொல்லிக்கிறீங்க, சொல்றா. ஆ சொல்லு.
டே ஒன்னு வந்து இங்க இருந்து கிளம்புறோமா, ஃபால்ஸ்
கரெக்ட்.
அஞ்சாம் தேதி
போறோம். எங்க இருந்தா
ஏய்
காலையில
சரி இல்ல சரி ஒரு நிமிஷம்.
தெரியலடா,
ஃபால்ஸ் போனா அங்க எவ்வளவு நேரம் ஆகும் இங்க இருந்து?
அண்ணே, அடே அடுத்த படம் அப்படி சொல்லுது.
அடுத்தோட சொல்லிட்டு கிளம்புக்கன்றியா?
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்
ஆளா பாத்துக்கிறேன்.
அடே அடே
ஒரு நிமிஷம்
அத நான் பேசுறேன், நீங்க ஏன் பேசுறீங்க?
அது நான் சொல்லிக்கிறேன்.
நீங்க பேசுறீங்களா நான் பேசுவா?
சரிடா வண்டி நாலு மணிக்கு கிளம்புதா?
நீ கிட்ட போடா, வாய வச்சுக்கிட்டு
ஏய் ஆமாண்டா, நாலு மணிக்கு வந்துரும்டா.
எங்க ஒரு வாசல் தான் தள்ளி போறோமா? நடந்து போறோமா?
திருநகர் தேர்ட் ஸ்டாப்ல வந்துரும். நம்ம வந்து இங்க வர சொல்லிடுறோம், அந்த முக்குல
நடந்து போறோமாடா ஒரு கிலோமீட்டரு. வந்தோமா?
சரி, என்ன வண்டி பேசி இருக்குது first?
Traveller
traveller twelve seater AC
Twelve seater என்ன கலர்?
ஃபுல்லா ஃபோர்டீனா?
ஃபோர்டீன்
என்ன கலரா?
வெள்ளை கலர், ஒரு கலர் தான்டா இருக்கு, வெள்ளை கலர்
ஃபோர்டீன் நம்ம டென்
ஒயிட்
தான்டா.
போயிடலாம்.
கலரா?
சொல்லுதான்.
டேய்
சரி ஓகே.
இவன் நல்லா ஒன் நைன்டி நைன் அப்படி சொல்லிட்டு நூத்தி தொண்ணூத்தி மூணுன்றான்.
டேய் இவன் உதயநிதி அவன்
என்ன கம்மி பண்ணுங்க, எவ்வளவு? ஐநூறு. அப்புறம் சரி இருடா, அவுட்லைன் சொல்லிக்கிறேன்டா.
சரி, இப்போ டுவெல் சீட்டர் வெள்ளை கலர் வேனு இங்க வந்துரும். நம்ம காலைல நாலு மணிக்கு போய் ஏறுறோம். ஏறினதுக்கு அப்புறம்
ஏறினதுக்கு அப்புறம் நேரா வண்டி எடுக்கிறோம்.
ஏறினதுக்கு அப்புறம் இறங்குறோம்.
கியர் போடுற பஸ் கியர் அடுத்து ஏன்டா டேரக்டா எங்கடா போறோம்னு
ஃபர்ஸ்ட் டே ரொம்ப முக்கியம்,
ஒரு அஞ்சு நிமிஷம்
சொல்லுங்கடா.
ரொம்ப முக்கியம் போகணும்.
அந்த காமெடி நீங்க சாரு காமெடி எல்லாம் கட் பண்ணிடுற.
இல்ல இல்ல
நீ ஆபீஸ்ல இங்க இருங்க
டேய் இருங்க, நான் அவுட்லைன் சொல்லிக்கிறேன், அதுக்கப்புறம் நீங்க சொல்லுடா.
சரி சொல்லு.
பின்னாடி இருந்து அடிக்கிறாங்க.
ஏய் சரி, ஏய் ஃபர்ஸ்ட் என்ன பிளான் அவன் சொல்லட்டும் பாப்போம்.
அதான்டா ஃபர்ஸ்ட் ஃபால்ஸ்டா, சின்ன சொல்லிடா அது பேரு.
இல்லடா சரி, இங்க இருந்து நாலு அங்க எவ்வளவு நேரம்டா ஆகும்?
சொல்ல விடுறா ஃபர்ஸ்ட் டைமிங்கோட நான்
இல்ல இல்ல டைம் கேக்குறேன், எவ்வளவு நேரம் ஆகும்?
டேய் அவன்
சொல்லவா?
ஆ
அவுட்லைனை சொல்ல
சரி நான் டைமிங்கோட
இங்க இருந்து எத்தனை நேரம் ஆகும்
விடுங்கடா.
அவன் அப்ப இருந்து
போறோம்
நான் ஃபர்ஸ்ட்
சொல்ல வர பேச விடுங்க அவனை.
அண்ணே அண்ணே அடுத்த வாரத்தை பேசுங்கன்றேன் உட்காந்து.
ஒரு நிமிஷம் இருங்க. நான் ஃபர்ஸ்ட்
அடுத்த படம் அவுட்லைன்.
நான் ஃபர்ஸ்ட் சொல்லிக்கிறேன்டா, அதுக்கப்புறம் உங்க டவுட்லாம் கேளுங்க, அதை நம்ம ஃபீட் பண்ணிக்கிறோம்.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம் சார்.
ஒரு நிமிஷம் பேச விடுங்கடா.
சரி சொல்லு, அவுட் சொல்லு.
இங்க இருந்து வண்டி எடுக்கிறோமே,
வரும் சார். இந்த இது இப்ப நம்ம பேசுறதுனால அவன் எடிட் போடணும், அப்பதான் நல்லா இருக்கும். நீங்களா பேசாதீங்க.
எடிட் போட்டுக்கிறோம்டா.
அவன் அவனே போட்டு இல்லடா அந்த மீன் மாதிரி நடுவுல நடுவுல
ஏய் அவன் எடிட் பண்ண அவன் எடிட் பண்ற சோம்பேறித்தனம் மட்டும் அப்படியே போட்டான்டா அவன்.
சரி, அவன் பேசவே மாட்டேன். சதீஷ் டாக்ஸ் அவன் டாக்கே பண்ணல.
அவன் தானே ஓனர், சேனல் ஓனர். அதனால இதுல இப்ப ஒரு நிமிஷம், இப்ப நம்ம பேச அப்படியே கட் பண்ணி இவன் என்னென்ன
டேய் எனக்கு என்ன பிளான்னே தெரியாது.
இவன் நல்லா பேசிக்கிறேன்.
பேசுனா அதை மட்டும் போட்டுருக்கா.
அவன் பேச மட்டும் போடுவான்.
இதுதான் நடக்க போகுது.
இவன் இவன் மதன் கௌரி மாதிரி பேசிடுவானோ?
பின்னாடி ஊமை வாய்ஸ் ஆஃப் பண்ணிடுவான்.
நம்ம இப்ப ட்ரிப் போறோம், இவன் ஒண்ணும் பண்ணல, நான் தான் ஃபுல்லா பிளான் பண்ணேன்.
இவன் சைஸ் என்ன பேச கேக்குறான்.
மதம் தெரியுமா ரூம்ல உட்காந்து
இவன் நல்லா ப்ளூ சட்டை ப்ளூ சட்டை மாறுற
நைட் எல்லாம் தூங்குன அப்புறம் தனியா ஓர மாதிரி பண்ணி விட்டு அதை போட்டு விட்டுறாரு.
ஓ வாய்ஸ் ஓவர்
மாதிரி ப்ளூ சட்டை மாதிரி ஏழாயிரம் வாங்கினாங்க, கூட்டு போனாங்க டூர்னு சொல்லி கூட்டு போனாங்க, பிளானே இல்லைன்னு இருக்காங்க.
இப்ப தெரி இப்ப தெரியுதா ஏன் இன்னும் உங்க பிளானே வரலன்னு? ஒரு பிளான் சொல்ல வந்தா அதை சொல்ல விட மாட்டேங்க.
டேய் அவன் சொல்லட்டும்டா.
சரி இருங்க இருங்க, நீ சொல்லு நீ சொல்லு.
சரி சொல்லு சொல்லு
உன்னோட அவுட்லைன் மட்டும்
உன்
அதான்டா,
அண்ணே,
அவுட்ல என்ன?
இங்க இருந்து
அடுத்த அவுட்லைன் சொல்லிட்டு
அன்னைக்கு காலையில ஆறு மணி இருக்கும்.
டக்குன்னு சொல்லு. டேய் டைம் ஆகுது.
சரி இருடா, டேய் அப்ப சொன்ன மாதிரி அரை மணி நேரமா சொல்ல வரான்டா, நீ சொல்றா
சரி டைம் சில்ல வந்துரும்.
இருங்கடா.
இல்ல அன்னைக்கு ரோபோ சார் சொன்னான்ல, அன்னைக்கு காலையில ஆறு மணிக்கு இருக்கு கோழி கொக்கர கோழி கூவுச்சு அந்த மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்கும்.
சொல்லு சொல்லு சொல்றா டேய். ஏய் சொல்லுங்க.
வண்டி ஏ- ஏறுறோம்டா. இங்க இருந்து கிளம்ப டூ ஹவர்ஸ் ஆகும்டா. டூ ஒன் டூ ஹவர்ஸ் தானே
எங்க
எங்கடா போக?
சின்ன சொல்லு,
டூ ஒன் இருக்கேன்.
One and half hours is எனஃப்டா.
two hours கரெக்டா ஆகும். நீங்க இடையில டீ குடிக்கிறேன் இது பண்றேன்னு சொல்லி அங்க ஒரு ஒன் ஹவர் ஆகிரும்.
விடு என்னடா. இல்ல இல்ல சொன்ன மாதிரி இல்ல, வண்டி நேரம் அவன் குளிச்சுட்டு குளிச்சுட்டு அப்புறம்
ஏய் நான்
இப்ப நீ டீ குடிப்பான்னு
நீ வண்டி
சாப்பிட்டு அதுக்கப்புறம் போ.
சொல்லிட்டு யார சொல்ற?
எடுத்தோடனே வண்டி
நீ
இப்ப யார் நிறைய டீ குடிப்பா நீ சொல்ல வர்ற?
எடுத்தோடனே
நீ சொல்லு.
ஏய் நீ இந்த யார சொல்றது?
டேய் இருடா, அந்த காமெடி நம்ம அப்புறம் போம்டா, ஒரு அஞ்சு நிமிஷம்
குடிப்பாங்கடா
டீ நிறைய யாரு ரெண்டு பேரும் சொல்ற?
பேசுவோம்டா. எதுவுமே பிளான் பண்ணல, உண்மையில அப்புறம் பேசுவோம்டா.
நீ சொல்லு.
டேய் சொன்ன மாதிரி வண்டி எடுத்துன்னு டீலாம் வேணாம்டா, நேரா ஃபால்ஸ்
சரி சொல்லு பிளான் சதீஷ்.
டீ
போயிரும்டா.
இல்ல நம்ம இங்க இருந்தே
நிப்பாட்டுவாங்க, நிப்பாட்டினா அங்க ஒரு ரணகலம் ஆயிரும்.
இப்ப சொல்ற அவரு
டேய் ஐ அம் டேய் I am
வேணாம்டா.
ஆரம்பிச்சிட்டா.
I am a tea லவ்வர்ரா.
டேய் ரெண்டு மணி நேரம் வெயிட் பண்ண முடியாதாடா?
சரி ஓகே மேல சொல்லுங்கப்பா.
ஏய் நீ அட்ரா பேசாம
ஏய்
இதான் பிரச்சனை.
மேட்ரு.
இதே பிரச்சனை அன்னைக்கு ஓடுச்சு.
ஓரா பேசாத, உனக்கு எல்லாம் தெரியுமா, நீ பேசாத. இங்க பாரு.
மேட்ரு சொல்றா, காமெடிலாம் அப்புறம் பண்ணல.
எல்லாம் நீ பெரிய நீயே பண்ற
அந்த
நீ என்ன டிஎம்கே வாடா
டேய்
ரெஃபரன்ஸே எனக்கு தெரியல,
டேய்.
டேய் சரி நம்ம
யாருக்கு வச்சுக்கிட்டு இருக்க?
தெரியும்.
பிளான்லாம் நம்ம வியூவர்ஸ் இவ்வளவு நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. சட்டு ஒண்ணு பிளான்
ஏய்
சரி வெயிட் வெயிட்.
சொல்லுங்க.
சொல்றேன்.
வண்டி வந்து ஃபோர் ஓ கிளாக் இங்க இருந்து கிளம்புது. கிளம்பி இங்க நம்ம ஃபர்ஸ்ட் பிளேஸ் ரீச் பண்ண டூ ஹவர்ஸ் ஆகும்.
ம்
டூ ஹவர்ஸ்னா இடையில கண்டிப்பா நிப்பாட்டுவோம், நிப்பாட்டாமலாம் போக முடியாது. டூ ஹவர்ஸ் ஆகும். இங்க இங்க கிளம்புறதே அஞ்சு மணி ஆயிரும் எனக்கு தெரிஞ்சு. வண்டி நாலு மணிக்கு வந்துச்சுன்னா இங்க உள்ள ரீச் ஆகி நம்ம கிளம்புறதுக்கு அஞ்சு மணி ஆயிரும், ஒன் ஹவர் ஆயிரும்.
டேய் அங்க வேகமா போற மாதிரி பாப்போம். இங்க இங்க இருந்து
கண்டிப்பா நீ என்னன்னாலும் பாரு, வண்டி நாலு மணிக்கு வந்துச்சுன்னா
மூணு மணி வர சொன்னா ரோப்ல போகுது.
டேய் முடிஞ்ச அளவுக்கு
வேஸ்டா.
வரமாட்டாரு வரமாட்டாரு.
ஃபாஸ்டா ஃபாஸ்டா கிளம்புவாங்க.
டேய் மணி
அங்க இல்ல
நாலு மணின்னு சொல்லியிருக்கான், மூணு மணிக்கு வர
பதினொன்னாச்சு.
சொல்றே கேளு, நம்ம செவன் ஓ கிளாக் அங்க போனாதான் அங்க அதுக்கு அதுக்கப்புறம் தான் அங்க உள்ளே விடுவாங்க.
மாட்டாரா?
அது ஃபாரஸ்ட் ஏரியா, ஃபாரஸ்ட் ஏரியா வேற, ரொம்ப இருட்டுக்குள்ள நம்ம போக முடியாது.
ஏழு மணி மேலதான் அவ்வளவு விடுவாங்களா?
எங்கடா சொல்ல சொல்றீங்க? ஃபாரஸ்ட் ஏரியா
சொல்லி
சின்ன சொல்லி
சில்லியவே
சொல்லி
ஃபால்ஸ்ன்ற வந்து ஃபாரஸ்ட் ஏரியாடா, அது போய்க்கல.
இல்லடா வண்டியில பாட்டு போட்டு பைய போவோம்டா.
அதான் நான் போற வழியில நிப்பாட்டி நம்ம டேய் நம்ம செவன் ஓ கிளாக் அங்க ரீச் ஆகிற மாதிரி பிளான் பண்ணி போயிருவோம்டா.
டயர்டா இருந்தா
சரியா?
போயிட்டு அங்க போய் குளிக்கிறோம். குளிச்சுட்டு பிரேக்ஃபாஸ்ட் அங்கேயே சாப்பிட்றோம்ல. புளியோதரை ரெடியா இருக்கா எப்படி?
ரெடியா ரெடியா
புளியோதரை ரெடியா இருக்கா?
ஏ நான் மட்டும் வெளியே வடை வாங்கி சாப்பிட்டுக்கிறேன்டா.
ஆமா, அங்க பக்கத்துல கடை எதுவும் இருக்காது. ஸோ நம்ம ஏதாவது சைடிஸ் ஏதாவது வாங்கி அங்க சாப்பிட்றோம்.
ஏ எனக்கு புளியோதரை ஒத்துக்காது, நான் வேற வெளியே
பக்கத்துல கடை இல்லைன்னா கொஞ்சம் தள்ளி போய்
போற வழியில வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சிக்கன் பிரியாணி சாப்பிட்டுக்கிறேன்.
நான் ஏதாவது
அங்க
புளியோதரை சைட் டிஷ் என்ன?
இதா சாப்பிடுவேன்.
டே அங்க குளிச்சுட்டு ஃபர்ஸ்ட் அங்க டே ஒண்ணுக்கான பிரேக்ஃபாஸ்ட் அங்க முடிக்கிறோம்.
சரி
முடிச்சுட்டு அங்க இருந்து இப்ப செவன் ஓ கிளாக்னா அங்க குளிச்சு எட்டு நைன் டென் ஆயிரும்.
அம்மா செய்யறாங்களா புளியோதரை?
இல்ல இல்ல
ஆமா கூட ஆகும்.
சைட் டிஷ்
அங்க இருந்து அங்க இருந்து கிளம்ப டென் ஆயிரும்டா.
ஆமா ஃபால்ஸ்ல டூ ஹவர்ஸ் குளிக்க மாட்டியா?
சாப்பிட்டு குளிச்சுட்டு கிளம்புறதுக்கு
ஊறுகாய் வாங்கி போவோம் போற உள்ள.
சரி.
சரி அடுத்து
ஆ
டென் ஓ கிளாக் அங்க இருந்து வண்டி எடுத்தோம்னு வச்சுக்க.
எங்க ஒரு நிமிஷம், டென் ஓ கிளாக் நான் சாரி கவனிக்கல.
அதான் டென் ஓ கிளாக் ஃபால்ஸ் போயிட்டோம்.
ஃபால்ஸ்ல இருந்தா
அங்க குளிச்சுட்டு சாப்பிட்டு கிளம்ப டென் ஓ கிளாக் ஆயிரும். Ten eleven ten to eleven அந்த டைம் ஆயிரும்.
மதியம் போறோம் அப்ப மூணாருக்கு.
ஆமா, இங்க இருந்து வண்டி எடுத்தோம்னா நேரா வந்து செக்இன் வந்து டுவெல் டுவெல் ஓ கிளாக் தான். என்ன என்ன பண்றியா?
என்னது என்னது ஆனா அடுத்து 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 செக்கிங் எப்போ
முன்னாடியே நோண்டுறேன்,
டுவெல் ஓ கிளாக் என்ன
சொல்லு சொல்லு.
முன்னாடி தான் நோண்டுறேன்.
ரூம் போயிடும். ரூம் போயிட்டு
அடுத்து அங்கே ரூம்ல போய் சாப்பிடுறோம், சாப்பிட்டு தூங்குறோம். கரெக்டா?
ரூம் போய் ஏன்டா டுவெல் ஓ கிளாக் தான்டா போவோம்.
பன்னெண்டு மணிக்கு என்ன சாப்பிடுவேன்?
போயிட்டு அங்க திரும்பி
ஃப்ரெஷ் ஆயிட்டு ஒரு ஒன் ஓ கிளாக்
எத்தனை வாடா குளிப்பீங்க?
ரெஃப்ரெஷ் ஆயிட்டு எடு குளிக்கலாம் இல்லடா, அங்க போய்
குளிச்சுதான்டா போறோம்.
ஃப்ரெஷ்னா ரெஸ்ட் எடுக்கணும்டா.
சும்மா ரெஸ்ட் எடுக்கணும்.
இங்க நம்ம குளிக்க போகல, காலைல பல்ல விட்டு ஃபால்ஸ் எதுக்கு போற?
ஆமா
சா சரியா.
ரெஸ்ட் ரெஸ்ட் எடுத்துட்டு அங்க இருந்து திரும்பி ஒரு ஒன் ஓ கிளாக் கிளம்பி திரும்பி ரிட்டர்ன் வரோம்.
ஆ அங்க போய் கழுவிக்க உடம்பு வந்து.
வந்துட்டு மூணாறுல அங்க என்ன பிளேஸ் இருக்கோ அதை நம்ம டிசைட் பண்ணணும் இனிமே தான்.
மூணாறு நம்மளாம் பண்ண போறோம் கோளாறு.
மூணாறு அங்க ரெண்டு மினிமம் மினிமம்
சரி கொஞ்சம் அமைதியா இரு.
ஏய் பிளான் பிளான் சொதப்பல்.
வந்து Minimum
No joke.
Not not
வந்து ரெண்டு பிளேஸ் விசிட் பண்ற மாதிரி நம்ம பிளான் பண்ணிக்கிறோம் அன்னைக்கு டேல.
அன்னைக்கு டேலே முடிக்கிறோம்.
டே ஒன்ல ஃபர்ஸ்ட் ஒன் ஃபால்ஸ், அடுத்து ரெண்டு இது.
எஸ்.
சரியா? அதுக்கப்புறம் போறோம், போயிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை,
அடுத்த ரெண்டு இடம் போக முடியுமா? சாயந்தரத்துக்கு மேல எங்கேயும் வெளிய விட மாட்டாங்க
போய் தான் ஆகணும்.
ஏ
தெரியுமா?
போயிடலாம்டா.
போலாம்டா, கேரளால சாயங்காலத்துக்கு
என்னடா போய் தான் ஆகணும்.
டேய் ஈவினிங் வேற நம்ம டிஸ்கஸ் பண்ணோம்.
மேல போலாம் தான் நினைக்கிறேன்.
ஏய்
ஏய் வேண்டாம்டா.
ஏய்
ஏய் ஹரிஷ் ஹரிஷ் வீடியோ வீடியோ ஹரிஷ்
டேய் வாடா,
டேய்
ஹரிஷ் அங்க பாத்து
ஏய் அங்க
வா இங்க வா,
அங்க அங்க போங்க ஹரிஷ். அங்க அங்க வீடியோ
வீடியோ எடுக்கிறாங்க, இங்கிட்டு வா.
ஆயிரம் எப்படி ரொம்ப நாள் ஸ்டாப் பார்த்தோம்.
வீடியோல So we welcome Harish to our gang.
வாடா, எப்படி இருக்க? உட்காரு.
என்ன வீடியோ எடுத்துட்டு இருக்கீங்க?
டேய் ட்ரெஸ்
ஏதோ
ஏய்
கலர் ட்ரெஸ் கூட கொஞ்சம் மாத்திட்டு வந்துடுறா.
ஐய இவங்க என்ன எப்படி இருக்காங்க, இவங்க என்ன எப்படி இருக்காங்க
வீடியோ ஒரு மாதிரி நல்லா இல்லடா.
ட்ரெஸ்ஸை கட்டிட்டு உட்காரவா? என்ன கெட்டாத
ஆ காட்டிடுங்க.
ஏய் ஏய்
ட்ரெஸ்ஸை கட்டிட்டு உட்காரியா? இவனை பேன் பண்ணிடுவேன்டா யூடியூப்ல இருந்து. இதெல்லாம்
போயிட்டு
ஏய்
விளாக்கா போட்டா
அன்னைக்கு ஸோ அன்னைக்கு நைட்டு வந்து திரும்பி வந்து ஸ்டே பண்ணிடுவோமா?
இப்பதான் பிளான் பண்ணிட்டு இருக்கோம்.
ஸ்டே பண்ணிட்டு அடுத்த நாள் எப்படியும் எந்திரிக்க லேட் ஆயிரும் நினைக்கிறேன். நைன் டென்
ட்ரெக்கிங்
சரி இல்ல டேய், இந்த கோடை லேக் பண்ணணும், அது மாதிரி பக்கத்துல இடம் இருக்கா ரூம் பக்கத்துல? சும்மா நம்ம
நைட் ஈவினிங் சும்மா
தெரியல,
போயிட்டு வரலாம்.
வாக் பண்ற மாதிரி
இனிமேல் தான் பார்க்கணும்.
ஏய் ஆமாடா, டேய் ஈவினிங் வாக் பண்றோம்டா.
பண்ணிடலாம்.
எதுக்குடா?
வாங்க கார்த்தி.
வாடா, என்னடா ஒளிஞ்சு முட்டி கெடுக்கிறீங்க, அப்படி உட்கார்றா.
அவர் கொண்டு இல்லை வீடியோக்கு வர
ஆஹ் இவருக்கு இன்ட்ரோ இவருக்கு இன்ட்ரோ கொடுங்க.
ஃப்ரேம்ல ஃப்ரேம்ல உட்காருங்க.
இவர் தான் வந்து நம்ம கேங்ல வந்து புது
அவர் ஆல்ரெடி வந்துட்டு போனவர் தான்.
இவர் புது மாப்பிள்ள.
மாப்பிள்ளை போறாரு.
ஏய் இவர்தான் பொண்ணு பொண்ணு அடி இருக்கோம் முன்னாடி பாரு.
அதனால வெக்கப்பட்டுக்கிட்டு
அப்படியாடா?
இப்படி வாடாவா?
மிஸ்டர் கார்த்திக் தான் நாங்க
என்னடா தெரியாதா உனக்கு?
தெரியாது.
உனக்கு பொண்ணு எப்படி வேணும்னு சொல்லு.
பொண்ணு தேடிட்டு இருக்கோம்.
ஏய் ஆமாண்டா
ஆமாடா விஷ்ணு சொன்னியா
ஏய் வேண்டாம்,
சொல்றா, வியூஸ் பாப்பாங்க. உனக்கு பொண்ணு எப்படி வேணும்னு சொல்லு.
முன்னாடி வாடா டேய் மாப்பிள.
உனக்கு எந்த மாதிரி பொண்ணு வேணும்னு சொல்றா.
எனக்கு பொண்ணு வேணும்.
இப்போதைக்கு எதுவும்
எனக்கு பொண்ணு வேணும் தான்.
இப்போதைக்கு பொண்ணு இருந்தாலே போதுன்ற.
எனக்கு பொண்ணுன்றதாலே போதும்டா, நான் சொல்ல போட்டு இது பண்ணுவேன்டா.
பொண்ணு வேணும்.
ஏய் பொண்ணு பொம்மை இருந்தா கூட போதும்ன்றான்டா.
தூத்துக்குடி பக்கத்துல திருச்செந்தூர்ல பொண்ணு. ஆக ஆக கார்த்திக் பொண்ணு வேணுமா?
ஏய் சஃபி ஏதோ சொன்னான்டா.
ஆக
சரி டே ஒன்னு கம்ப்ளீட் ஆயிருச்சு. அப்ப யாருக்கும்
அண்ணா அண்ணா அந்த ரெண்டாவது நாள் போய் சொல்லிருக்கேன்.
நீ ஒரு பிளேஸ் சொன்னேல,
மக்களே இப்ப டே ஒன்னுக்கான பிளான் வந்து சொல்லியாச்சு.
ஹில் ஃபோர்ட் ஹில் ஃபோர்ட்.
டே ஒன் ஃபுல்லா டிராவல் பண்றோம், குளிக்கிறோம், சாப்பிடுறோம், தூங்குறோம்.
சரி, அது போற உள்ள இருக்கா இல்ல தாண்டி போகணுமா?
மூணு பிளேஸ்
டேய் நம்ம எந்த ரூட்ல போறோம்னு தெரியல, பட் அங்கிருந்து கிட்டக்க தான் இருக்குது. அவட்ட வண்டியில
ஹில் போர்டுன்றது என்ன?
மூணாறுல
அங்க என்ன இருக்கு?
அங்க இருந்து இல்ல, நம்ம லொகேஷன் குரூப்ல போட்டு விடுறோம்.
ஹில் ஸ்டேஷன் என்ன இடம் பார்ப்போம், நல்லா இருக்கும்னு சொன்னாங்க அங்க.
டேய் நீ அந்த லொகேஷன் அனுப்பிச்சுடு, அப்பனா பார்க்க முடியும்.
அத குரூப்ல ஷேர் பண்ணி நம்ம பாத்துருவோம். சரி டே ஒன்னு
அந்த பேரை சொல்றாங்கடா, நீ கூகுள்ல சர்ச் பண்றா.
ஏ இந்த நான் அனுப்பிச்சுடுறேன்டா.
பேர் என்னடா சொல்றா?
அவனுக்கு மூணாறு தெரியுமா?
ஏதோ
ஹில் ஃபோர்ட் தான்டா.
மரமட்ட மாதிரி தெரியும்.
ஏய் எனக்கு தெரியாதுடா.
ஹில் போட்டாம்டா.
அவெல்லாம் கறிதான் தெரியும், கேட்க
அதான் தெரியாதுடா, ஹில் போட்டான்.
ஹில் ஃபோர்ட்டா?
மாட்டாங்க.
ஏய் எனக்கு
ஒரு
ஏய் பேர் என்ன?
தெரியாது,
ஹில்
நாலா
ஆபீஸ்ல சொன்ன ஹில் ஃபோர்ட் நான் அனுப்பிச்சுடுறேன்.
அவன் நெகட்டிவ் மாதிரி தெரியுவான்டா.
பாத்து
ஆமாண்டா.
மறந்துடுவான்டா அவன்.
இப்போ day two activities, major activities வந்து அது திரும்ப நம்ம அந்த
கொக்கோ ஆட போறோம், த்ரோ பால் ஆட போறோம், வாலிபால்.
ஈவெண்ட். ஆனா எனக்கு தெரிஞ்சு டே ஒன்னோட டே டூல நிறைய டைம் இருக்கு. டே டூல நல்லா நிறைய சுத்தி பார்க்கலாம். ஏன்னா நம்ம ஈவினிங் வந்து ஃபோருக்கு அங்க செக் இன் ஆனாலே போதும்.
டேய், அந்த ஆப்போசிட் சைடுல இருக்குடா.
டென் ஸ்டே அதெல்லாம் என்னைக்கு?
இருபத்தி ஏழு கிலோமீட்டர்
அது என்னடா டென் ஸ்டே?
ஏ டுவெண்ட்டி சிக்ஸ் கிலோமீட்டர்.
ரூம் போயிட்டு ரூம்ல இருந்து அப்படியே அங்க
ரூம்ல இருந்து ஹில் ஃபோர்ட் போறோம். சாப்பிட்டு அப்படியே.
ஏய், இல்ல இல்ல, ஃபர்ஸ்ட் முதல்ல என்ன அட்ராக்ஷன் இருந்துச்சுன்னா மறுநாள் காலைல
அதெல்லாம் ஒண்ணும் பிரச்சனை இல்ல. நம்ம பசங்க ஒரு கைலி வச்சிருக்கியா?
ஹில் ஃபோர்ட்ல என்ன இருக்குன்னு பாரு.
அவ்வளவுதான்.
ட்ரெக்கிங்ல பொசிஸ் கிடைக்காட்ட கைலி வச்சுக்கேன்.
ஹில் ஃபோர்ட் என்ன இருக்கு பாரு.
புஷ் பட்டன் வாங்கணும்.
பாப்போம், பார்த்துட்டு செகண்ட் டே பிளேன்னா அங்க போய்க்கலாம் காலைல.
சரி, நீ சொல்லு, நீ என்ன?
டேய், மியூசியம் பக்கமா ரூம்ல
நீ ஏன் பேசாம இருக்க?
என்ன விஷயம்?
எனக்கு ஒண்ணும்
நீ லாஸ்ட் டைம் போனோம்லடா, ஒரு மியூசியம் போனோம், நல்லா இருந்துச்சு.
டவுட் கேக்குற மாதிரி நீ கேஷ் டவுட் கேக்குற மாதிரி இருக்கு. ஓ, அப்படியே ஐடி போறமான்னு கேளு.
அது கொடைக்கானல்ரா கோட்டி.
ஆ, அந்த போனோமே ஓ, மூணாறா?
இது மூணாறுடா இப்போ.
டேய், என்னடா எப்படி இருக்காங்க?
டேய், எங்க போறோம் தெரியாதடா உனக்கு?
மூணாறா? வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
மூணாறா சூப்பர்றான்றேன்.
உண்மையிலே தெரியாது.
மூணாறு, மதுரையில வந்து பாலாறு.
காணாயிரி எவ்வளோ மூணாறு இருக்குது, கொடைக்கானல் இருக்கிறியா கடைசியா?
கோலாறு. மூணாறுல அங்கிட்டு போ, கொடைக்கானல் நான் வரேன்றேன்.
யோகேஷ் தம்பி
சரி, யாரும் எதுவும் பேசுறீங்களாடா இப்ப?
டேய், பிளானே இப்ப அவ்வளவுதானா?
யாரும் எதுவும்?
ஃபர்ஸ்ட் டே பிளான் பண்ணுவா.
டே டே ஒன் பிளான் மட்டும் தான் பேசிக்கிறேன்.
சும்மா கிட்ட வச்சா ரொம்ப
இல்ல, அவ்வளவு இவன் எந்த கார்டு போட சொன்னான்.
டேய், உண்மையிலேயே பிளான் உலட்டம்.
இல்லடா, அதான் முத நாள் நம்ம ஃபால்ஸ் இறங்கும் போது பாப்போமா?
டேய், உன்கிட்ட கொடுத்தா பாரு, குப்பு பரவாயில்லடா.
ஏன்னா நம்ம போறதே ஒரு அரை மணி நேரம் வேஸ்டா போற மாதிரி
நல்ல ஆர்கனைசர் அவன்.
டேய்.
இருக்கு. ஃபால்ஸ் நம்ம மூணாம் நாள் வரோம்.
இல்லடா, நீ
ஏய், அதுக்கு ஏன்டா, அதுக்கே சொல்லலாம்டா. பத்தாயிரம் போட்டு
என்னடா, அன்னைக்கு பத்து நீங்க பதினொன்னு நீங்க டுவெல்
போகும்போது நல்லா வேடிக்கை பார்த்துட்டே போறோம்.
சரி, போறதுல ஒரு இடத்த பார்த்து கூட போவோம். என்ன இப்ப?
சரி, டேய், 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 டேய். பாரு, நீங்களே பார்த்திருப்பீங்க, அடுத்த மூணு நாளுக்கு பிளானே இல்லாம எல்லாரும் சென்னையில இருந்து, பெங்களூர்ல இருந்து, மதுரையில இருந்து எல்லாம் வந்து உட்கார்ந்துகிட்டு இருக்கிறோம். அவங்க வந்து
டீ வாங்கிக்கிறேன்.
மதுரையில இருந்து இதே எங்க வீடு, இங்க இருந்து இங்க உட்கார்ந்து பண்றேன்.
பத்தாவதுக்கு டிராவல்ஸ் எல்லாம் புக் பண்ணியாச்சுங்க. பட் இன்னும் எந்த ஒரு பிளானுமே கன்ஃபார்ம் ஆகல. இப்போ வரைக்கும் டே ஒன்னே ஒழப்பு ஒழப்புன்னு உழப்பிட்டு இருக்காங்க. சுருளி ஃபால்ஸ் மட்டும் தான் இப்போதைக்கு கன்ஃபார்ம் ஆயிருக்குது. அடுத்த டே டூ அண்ட் டே த்ரீ நாங்க போறதை வச்சுட்டு உங்களுக்கு அப்டேட் பண்றோம். ஓகே, அன்டர்ன்ஸ் பாய் ஃப்ரம் சதீஷ். எல்லாரும் போய் தூங்க. Good night.